யாழ்ப்பாணம் வடமராட்சியில் கணவனால் தீமூட்டி எரிக்கப்பட்ட குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வடமராட்சி துன்னாலை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணே உயிரிழந்துள்ளார். கடந்த பதினேழாம் தேதி முப்பத்தெட்டு வயதான குடும்ப பெண் ஒருவர் தீயில் எரிந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் ஆபத்தான நிலையில் இருந்ததால் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். கசிப்பு குடித்துவிட்டு கணவன் தீமூட்டி எரித்துள்ளார். பெண் போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலத்தில் தனது கணவர் தன்னை எரித்ததாக தெரிவித்திருந்தார். கசிப்பு குடித்துவிட்டு வந்த கணவன் வேறொரு ஆணுடன் அந்த பெண்ணுக்கு தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டு தகராறில் ஈடுபட்ட பின்னர் அந்த பெண்ணை தீமுட்டி எரித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி இன்று இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்த நிலையில் கணவர் நெல்லியடி போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.